நாம் இங்கே வந்ததே வாழ்க்கை உணர்ந்து போகணும் தானே. இங்கே மட்டும் இல்லை, உலகத்துக்கு வந்ததே வாழ்க்கை உணர்ந்து போகணும் தானே. பேசவே மாட்டீங்க. வாழ்க்கைன்னு என்ன? வாழ்க்கை என்ன ஆஃபீஸா? வாழ்க்கை என்ன வீடா? வாழ்க்கை என்ன மனைவியா? வாழ்க்கை என்ன கணவனா? வாழ்க்கை என்ன குழந்தையா? வாழ்க்கை என்ன சொத்தா? வாழ்க்கை என்ன பணமா? வாழ்க்கை என்ன எண்ணமா? உணர்ச்சியா? இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஆபரணம். ஆபரணமாக போட்டுக்க முடியும், இல்லை அசிங்கமாக போட்டுக்க முடியும். நம்மக்கிட்ட இருக்கிற பொருள், நம்ம வீடு, நம்ம சொத்து, நம்ம மனைவி, நம்ம கணவன், நம்ம குழந்தை, நாம் கொஞ்சம் அழகாக போட்டு நடந்தால் ஆபரணத்து மாதிரி இருக்கும். கொஞ்சம் இப்படி சிக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அசிங்கத்து மாதிரி இருக்கும். அதே யாருக்கு ஒன்றும் ஆபரணமாக இருக்குதோ அதே இன்னொருத்தருக்கு அசிங்கமாக நடக்குதா இல்லையா? இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஆபரணம். வேணும்னா ஆபரணம் போட்டுக்க முடியும், வேண்டான்னா சும்மா போய்க்க முடியும். வாழ்க்கைன்றது சொத்தில் இல்லை, பணத்தில் இல்லை, வீட்டில் இல்லை, கணவன் மனைவி குழந்தை இன்னொன்று இன்னொன்று அதில் இல்லை, இல்லை நம்ம எண்ணங்களில் இல்லை, நம்ம உணர்ச்சியில் இல்லை. இதெல்லாம் நாம் உருவாக்குறது. வாழ்க்கைன்றது உயிர் எந்த அளவுக்கு மலருதோ, உயிர் எந்த அளவுக்கு கிரக இந்த உ இந்த உயிர்ன்றது எந்த அளவுக்கு கிரகிப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் இது நடக்குது. இப்போ மனிதருக்கு ரொம்ப பேருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வாழ்க்கை என்ன, என்னுடைய வாழ்க்கை என்ன, அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வார்த்தை உபயோகப்படுத்தாலே என்னுடைய வாழ்க்கைன்னு சொன்னால் அவர் நாம் புரிஞ்சுக்கணும், இது வீட்டை பற்றி பேசுகிறாங்க, இல்லை அவர் வேலை பற்றி பேசுகிறாங்க, இல்லை அவர் சொத்து பற்றி பேசுகிறாங்க, தொழில் பற்றி பேசுகிறாங்க, இல்லை அவர் எண்ணங்கள் பற்றியோ உணர்ச்சி பற்றியோ பேசிக்கிறாங்கன்னு நாம் நினச்சிக்கணும். நாமே புரிஞ்சுக்கணும். அவருக்கு புரியல, நாம் புரிஞ்சுக்கணும். இவர் வாழ்க்கைன்னா வேறு ஏதோ பற்றி பேசுகிறாங்க, உயிர் பற்றி பேச மாட்டாங்க. உயிர் நிலையில் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கிரகிப்புன்றது நடக்குதோ அந்த அளவுக்கு தான் உணர முடியும். மித்ததெல்லாம் கற்பனை, என்னமோ பண்ணிக்க முடியும். மனத்தில் வேணும்னா சொர்க்கம் உருவாக்கிக்க முடியும், இல்லை வேணும்னா நரக்கம் உருவாக்கிக்க முடியும். ரெண்டு கற்பனை தான். இப்படி நடந்திருக்கலாம். உங்களுக்கு புது வீடு கட்டிட்டீங்க, புது வீடுன்னு போய் அப்படியே ரூம் ரூம் ஓடி போய் பார்த்தீங்க, ஆஹா ஹா ஹா சொர்க்கத்து மாதிரி இருந்ததான். என்ன செவரு செவரு, வாடகை வீட்டில் இருக்கிறப்போ அதே செவரு தான். ஆனால் அங்கே ஒரு மாதிரி சிறை மாதிரி இருந்ததான், இங்கே சொர்க்கத்து மாதிரி இருக்குதான். மூணு வருஷத்துக்கு அப்புறம் போய் பாருங்கள், அதே சரியாக இருக்குது திருப்பி. இது பலவிதமாக நடந்திருக்கலாம். முதல் நாள் கல்யாணம் ஆனப்போ அப்படி இருந்திருக்கலாம், புது வீடு கட்டினப்போ அப்படி இருந்திருக்கலாம், ஒரு புது வேலை கிடைச்சப்போ அப்படி இருக்கலாம். முதல் நாள் வேலை கிடைச்சப்போ போனால் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே சொர்க்கத்து மாதிரி, இப்போ அங்கேயே உயிர் போகுது. இந்த ஸ்வர்க்கம் நரக்கம் கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? இந்த ஸ்வர்க்கம் புத்தகத்தில் எழுதியிருந்தாலும் சரி, யாரோ உங்களுக்கு சொல்லியிருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனத்தில் நீங்கள் கற்பனை பண்ணியிருந்தாலும் சரி, அது இங்கேயே இருந்தாலும் சரி அங்கேயே இருந்தாலும் சரி, எல்லாமே கற்பனை தான். கற்பனையில் நம்ம வீடு ஸ்வர்க்கமாக பண்ணிக்கலாம், இல்லை நம்ம வீடு நரக்கமாக பண்ணிக்கலாம். ஆயிருக்குதா? ரெண்டு உணர்ந்து பார்த்துருக்கீங்களா இல்லைம்மா? ரெண்டு பா உணர்ந்து பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஒரு ஒரு நேரத்தில் எது ஸ்வர்க்கமாக இருந்ததோ இன்னொரு நேரத்தில் அதே நரக்கமாக போயிருக்குதா இல்லையா? ரெண்டு கற்பனை தான். கற்பனையிலே வாழிக்கலாம்னா கொஞ்சம் இனிப்பான கற்பனை வச்சுக்கலாம், சொர்க்கத்துலேயே வாழிக்கலாம், எதுக்கு நரக்கம்? ஆனால் யார் கற்பனையில் வாழ்கிறானோ அவனுக்கு எப்பவுமே பயந்தான். எங்கே ஒடிஞ்சு கீழே விழுந்துடுவேனோன்ற பயம் போகாது. சூழ்நிலை எல்லாமே நமக்கு தேவையான மாதிரி நாம் அரேஞ்ச் பண்ணிக்கணும்னு ஒரு ஆர்வம். இது சௌரியத்துக்காக இல்லை, சுகத்துக்காக. சௌரியத்துக்காக பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. நாம் ஏதோ ஒன்று செயல்படணும். சுத்த இருக்கிற சூழ்நிலை நமக்கு நம்ம செய்கிற செயலுக்கு சௌரியமாக இருக்கணும். இல்லைன்னா எல்லாத்துல நம்ம செயல் சிக்கிக்குது. ஆனால் ஆனந்தமாக இருக்கணுன்றதுக்காக பண்ணுங்க. என்ன, எப்பவுமே பயத்தில் தான் வாழ்கிறது. இந்த பயம்ன்றது ஏதோ தப்பாக நடக்கணும்னு தேவையில்லை, எல்லாம் நல்லா நடந்திருந்தாலே பயம். எதுக்குன்னா எங்கேயோ உள்ளத்தில் ஒரு அறிவு இருக்குது, எல்லா கற்பனையிலே வாழி போயிருக்கிற, எப்போ உடஞ்சிடுமோ என்ற கவலை. வெளியே சூழ்நிலை நமக்கு எந்த அளவுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணாலும் சரி, எப்படியோ எப்போ வேணாலும் வேறு மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இருக்குதா இல்லையா? இருக்குது, எப்பவுமே இருக்குது. வாழ்க்கைன்னு நாம் சுத்த இருக்கிற அரேஞ்ச்மெண்ட் பற்றி பேசலை, உயிர் எப்படி வச்சுருக்கிறோம். அடிப்படையான உயிர் இருக்கிறதுனால அதுக்கு ஒரு உடல் சேர்த்தணும், அதுக்கு ஒரு மனம் சேர்த்தணும், அதுக்கு ஒரு சொத்து சேர்த்தணும், அதுக்கு ஒரு குடும்பம் சேர்த்தணும், என்னென்னமோ சேர்த்தணும், உயிருக்கு உதவியாக இருக்கணுன்றதுக்காக. இங்கே உயிர் போயிடுச்சுன்னா இந்த உடல் வச்சு என்ன பண்ணுறது? இந்த மனம் வச்சு என்ன பண்ணுறது? இந்த மனைவி வச்சு என்ன பண்ணுறது? இந்த கணவன் வச்சு என்ன பண்ணுறது? குழந்தை வச்சு என்ன பண்ணுறது? உயிர் போயிடுச்சுன்னா சொத்து வச்சு என்ன பண்ணுறது? உயிர் இருக்கிறதுனால இதெல்லாம் சேர்த்துக்கலாம், சேர்த்துக்க கூடாதுன்னு இல்லை. ஆனால் நம்ம சௌரியத்துக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். நம்ம ஆனந்தத்துக்காக சேர்த்த ஆரம்பிச்சிங்கன்னா, நம்ம முழுமைக்காக சேர்த்த ஆரம்பிச்சிங்கன்னா பூரா பிரபஞ்சமே சேர்த்துக்கணும்னு ஆர்வம் வந்துடும். அது ஒரே தடவை வராது. ஒரே தடவை வந்தால் ஆன்மீகமாயிடுவீங்க. அது இன்ஸ்டால்மெண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக வருது. இந்த இந்த இன்ஸ்டால்மெண்ட் பண்ணால் அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் நம்ம உயிர் எடுக்குது. பண்ணதா இல்லையா? இந்த தவணை பூரைச்சான் அடுத்த தவணை பெருசு இருக்குதே, அது நம்ம உயிர் எடுக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு அதுக்கு சேர்ந்தா இன்னொன்று வருது. இது முடிவில்லாமல் போகுது. நமக்கு பிரச்சனை என்னென்னா, நமக்கு இது பார்த்தா நல்லா இருக்குது, அது பார்த்தா நல்லா இருக்குது, அது பார்த்தா நல்லா இருக்குது, அது பார்த்தா நல்லா இருக்குது, இது சேர்த்துக்கணும், அது சேர்த்துக்கணும், அது சேர்த்துக்கணும்னு வந்துச்சு. நாய்க்குட்டி பிறந்தப்ப பார்த்துருக்கீங்களா? இப்படி இப்படி பார்த்தது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. அதுக்கு கொஞ்சமாக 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 அதிகமாக தெரிய ஆரம்பிக்குது. இது இந்த மாதிரி இது கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது. ஒரே தடவை கண் திறந்து பார்த்துட்டா, ஐயோ இவ்வளோ பிரம்மாண்டமான பிரபஞ்சம், இது பார்த்தா அது பார்த்தா பிடிச்சிருச்சு. இப்படி கண் திறந்து பார்த்தா இவ்வளோ பிரம்மாண்டமான பிரபஞ்சம், அதே பிடிச்சிருச்சுன்னா நமக்கு இன்ஸ்டால்மெண்ட்டை எடுக்காம பூரா பிரபஞ்சமே நான் என்னதான் பண்ணிக்கணும்னு ஆர்வம் நமக்கு வந்துடுச்சுன்னா இப்போது ஆன்மீகம்.